அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் தேங்காய் புளிச்சாறு செஞ்சு காட்ட போகிறேன்.
ம்
அதுக்கு என்னென்ன வேணும் பார்க்கலாம் வாங்க.
ம் அம்மா இன்றைக்கி தேங்காய் புளிச்சாறு செஞ்சு காமிக்கிறேன்னு சொன்னாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி செஞ்சு காமிக்க போகிறாங்க. அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க.
2 ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 5-6 மிளகு, 5-6 கருவேப்பிலை, 4 வரமிளகா, ஒரு மூடி தேங்காய், பெரிய மூடியில் ஒரு மூடி தேங்காய் பல்லு பல்லாக சின்ன சின்னதாக அரைச்சி போட்டுக்கலாம்.
ஆ ம் ஆ ம் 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 சரி. ம்
அப்புறம் ஒரு கைப்பிடி வெங்காயம், பூண்டு ஒரு கட்டை, 2 தக்காளி, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், அரை கிலோ.
ம் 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 இதெல்லாம் தான் இதுக்கு தேவையானது.
இதெல்லாம் தான் இதுக்கு தேவையானது.
அப்புறம் இது வந்து எப்படிம்மா வறுக்கணுமா இல்லை பச்சையாக அரைக்கணுமா?
பச்சையாக அரைக்கணும். பச்சையாக அரைச்சி தாளிச்சு கூடையில் வெந்தயம் போட்டு தாளிக்கணும்.
சரி, நான் மறுபடியும் இதை காமிக்கலாம் அரைக்கும்போது. மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டால் அதில் வந்து மல்லி, சீரகம், மிளகு இதெல்லாம் பச்சையாக கொட்டியாச்சு. இதுக்கப்புறம் அப்போ நம்ம தேங்காய் அப்புறம் கொட்டிக்கலாமா?
அரைக்க அப்புறம் கூட்டிக்கலாம்.
தேங்காய் அரை விடாது இல்லைம்மா? அரை விடுமா? ஃப்ரெண்ட்ஸ், புளி அம்மா சொல்ல மறந்துட்டாங்க, புளி கொஞ்சம் சேர்த்திக்கணும். எல்லாமே நாங்கள் கரைச்சி ஊற்றுல அரைச்சே கூடவே போட்டு அரைச்சிக்கலான் இருக்கிறோம். தேங்காய் போட்டுக்க போகிறோம். தேங்காய் போட்டால் தான் மல்லி நல்லா அரைவிடும். அதனால தான் தேங்காய் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் காமிக்கிறோம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதில் சேர்த்திக்க போகிறாங்க. இவ்வளோதான், இந்த அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கணும். நம்ம தேங்காய், வரமிளகா, சீரகம், மிளகு இதெல்லாம் அரைச்சாச்சு.
எல்லாம் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு.
இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு இதையும் போட்டுட்டு மிக்சியில் இல்லைன்னா பிடிக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு அரைச்சிட்டு தான் போடணும்.
வெங்காயம் பூண்டு
இது பெரிய ஜாராக இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு போடுறோம். இப்போ இதை அரைச்சிக்கிட்டோம். அரைச்சாச்சு. இதுலேயும் நம்ம வந்து தக்காளி பழத்தையும் சேர்த்திக்கலாம். தக்காளி பழத்தையும் சேர்த்தி அப்புறம் கூட கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், பத்தலைன்னா பத்தாது, அப்புறமா போட்டுக்கலாம். சேர்த்திட்டு அரைக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப நைஸாக வலு வலு வலுன்னு அரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக தர தரன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி ரொம்ப வலுவலுன்னு இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இது இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த குழம்பு எப்படி இருக்கும்?
மீன் குழம்பாட்டு இருக்கும்.
மீன் குழம்பு மாதிரி இருக்குமா?
ஆமாம், குழம்பாட்டு
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு அம்மா இப்போ வைக்க போகிறது மீன் இல்லாமையே மீன் குழம்பு மாதிரியே இருக்குமாமா, பார்க்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு இப்போ நம்ம கெட்டியாக இருக்குது, அரைச்சது எல்லாமே சேர்த்து அரைச்சாச்சு பச்சையாக. இப்போ கெட்டியாக இருக்குது, அதுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்க போகிறாங்க அம்மா. எவ்வளோ தண்ணி? ஓரளவுக்கு, ரொம்ப கொல கொலன்னு ஆகிற அளவுக்கு.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் ஊற்று, நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும் குழம்பு. இந்த அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம நல்லா கையில் இந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டு உப்பு, புளி, காரம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்குது.
ஆ, நல்லா புளிப்பாக இருக்கா?
இப்படி இப்படி தேங்காய் புளிக்குழம்பு, தென்னம்பூ பாயாசம், மாங்காய் புளிக்குழம்பு, மாதுளம்பூ பாயாசம் நான் செய்ய போகிறேன்.
ம், அதுதான் இப்போ அம்மா தாளிக்க போகிறாங்க குழம்ப. அவ்வளோதாங்க, குழம்பு எல்லாம் ரெடியாக கரைச்சி வச்சாச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் இந்த அளவுக்கு வேணும், கரைச்சி வச்சாச்சு. அம்மா இப்போ குழம்பு தாளிக்க போகிறாங்க. கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்திட்டு இதில் வந்து கடுகு, இப்போ கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக கடுகு சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போடணும்.
எண்ணெயெல்லாம் அதிகமாக
பொரிட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அவ்வளோதாங்க. இந்த குழம்பு அப்படியே எடுத்து உள்ளே சேர்த்திக்கணும். குழம்பு எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும்.
ம்
பச்சை வாசம் மாறணும்.
ம் மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாமா?
ஆமாம், அப்போ நல்லாயிருக்கும். இறக்கி வச்சுக்கலாம். ம் ஆமாம், குழம்பு கொதிக்கணும்.
இப்போ குழம்பு கொதிக்கணும். கொஞ்ச நேரம் மூடி வைங்க.
மூடி.
ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகட்டும். நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். அம்மா குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
ஆ, சூடா.
ஆஹா, 10 நிமிஷம் கொதிச்சிருச்சா?
ஆ ம்
சரி சரி, அவ்வளோதானா?
பச்சை வாசம் போயிடுச்சு பாரு.
ம், நல்ல மீன் குழம்பு வாசம் அடிக்குது நிஜமாலுமே.
இந்த இப்படித்தான் இருக்கணும். ம்
ம், அவ்வளோதானா? இதோட குழம்பு இவ்வளோதான் நிறுத்திடலாம். ஆ ம்
ஆஹா, சூப்பர் சூப்பர்.
ம் ம் சரி, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஆ, சூப்பர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இப்படித்தான் செய்யணும்.
ஆ ம் ம்
தேங்காய் புளிச்சாறு இதே மாதிரி செய்யணும். நீங்கள் பார்த்து, இப்போ நான் எல்லாம் காட்டணும் இல்லை, அதே மாதிரி பார்த்து செய்யணும்.
ம் ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
ம் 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 ம்.
நன்றி, வணக்கம்.